அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நிரந்தர வசியத்திற்கு தீர்வு என்ன, அதை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். பலர் பல வசிய முறைகளை கையாண்டிருக்கலாம், பயன்படுத்தியிருக்கலாம். பல பேருக்கு வெற்றி கிடைச்சிருக்கும். சில பேருக்கு வெற்றி கிடைத்த பிறகு மறுபடியும் தோல்வி ஏற்பட்டிருக்கலாம். அதாவது செஞ்சேன், ஆனால் ஒரு வாரம் நல்லா ரிசல்ட் இருந்து அதுக்கப்புறம் மறுபடியும் பழைய மாதிரி மாறிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க இந்த பதிவில் கொடுத்துருக்கிற இந்த இயந்திரத்தை பயன்படுத்துங்க. நிச்சய பலன் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. எளிமையான ஒரு வசிய முறை, அற்புதமான சக்தி வாய்ந்த பலம் வாய்ந்த பழமையான ஒரு வசிய முறை. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி உதவுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் பரவ போகிற இயந்திரத்துக்கு வரைமுறைகள் இருக்குது, நாள் இருக்குது, நேரம் இருக்குது. அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். ஏனோ தானோன்னு பண்ணிங்கனாக்கா பலன் கிடைக்காது. இதற்குரிய நாள் வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைகளில் பண்ணலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. இரவு 8 மணிக்கு மேலே பண்ணணும். இரவு 8 மணிக்கு மேலே அப்படின்னு சொல்லும்போது சில பேருக்கு நான்வெஜ் சாப்பிட்டேனே பண்ணலாமா அப்படிங்கிற டவுட் இருக்கும். பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இரவு 8 மணிக்கு மேலே இதை நீங்கள் நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை நாங்கள் சொல்கிற மாதிரி ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனாவால் நீங்கள் வரையணும். இதற்கு செப்பு தகடுகள் அதெல்லாம் பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஒயிட் கலர் பேப்பர், யூஸ் பண்ணாத பேப்பர் இருந்தால் போதும். உங்கள் மொபைல் சைஸில் பாதி அளவுக்கு இருந்தால் போதும். அந்த ஒயிட் கலர் பேப்பரில் நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை நீங்கள் வரையணும். வரைஞ்சி முடித்த அப்புறம் பெயர், நீங்கள் விரும்பும் நபருடைய பெயர் வந்து எந்திரத்துக்கு இடதுகை பக்கம் இருக்கிற கட்டத்துக்குள்ளே எழுதணும். உங்கள் பேரை நீங்கள் எந்திரத்துக்கு பின்னாடி எழுதணும். இதில் அம்மா பேர்லாம் எதுவும் சேர்க்கக்கூடாது. நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை எழுதும்போது அவங்கள நினச்சிக்கிட்டே எழுதுங்க. அப்போ தான் இதற்கு உண்டான பலன் கிடைக்கும். உங்கள் பேரை நீங்கள் பேக் சைடு எழுதிக்கலாம். எழுதி மடித்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இதை நீங்கள் உங்கள் தலைகாணி கீழே வச்சு படுத்துருங்க. மறுநாள் எடுத்து நீங்கள் இதை பர்சுக்குள்ளே வச்சுக்கலாம். ஒரு வாரம் வரைக்கும் வச்சுருக்கலாம். அப்படி தயக்கம் கொள்கிறவங்க என்ன பண்ணணும்ப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பயமாக இருக்குன்னு சொல்கிறவங்க மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு எங்கேயாவது ஒரு சுத்தமான இடத்துல புதைச்சிடலாம். நிரந்தர தீர்வுக்கு ஒரே வழி இந்த வசிய முறை தான். நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள் ஒரு வாட்டி, நிச்சயமாக உங்களுக்கு இதற்குண்டான பலன் கிடைத்தே தீரும். பலர் வெற்றி கண்ட ஒரு வசிய முறை, நீங்களும் பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. இப்போது இதற்குண்டான அந்த எந்திரத்தை நாம் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். பிளாக் கலர் பேனாவில் மட்டும்தான் வரையணும்னு கிடையாது. ப்ளூ கலர் பேனா, ஆரஞ்சு கலர் பேனாவால் கூட வரையலாம். நீங்கள் உங்கள்கிட்ட என்ன கலர் இருக்கோ அந்த கலர் பேனாவை பயன்படுத்தி ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த எந்திரத்தை நீங்கள் வரையணும். ஃபஸ்ட்டு 9 கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு 786. இதில் இருக்கிற நம்பரை எப்படி நிரப்பணும்னாக்கா, ஃபஸ்ட்டு 1 இருக்கிற இடத்துல 1, அப்புறம் 2, 3 வராது, 4, அதுக்கப்புறம் 5, 6, 7, 8, 9. 3 வரக்கூடிய இடத்துல நீங்கள் பெயர் போடணும். இப்படி போட்டு முடிச்ச அப்புறம் நாங்கள் சொன்ன முறைகளை நீங்கள் கையாளுங்க. நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி காத்திருக்கு. ஒரே நாளில் 2-3 பேர் கூட பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. ஒரு முறை பண்ணாலே போதும், வெற்றி நிச்சயம். மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.